அருட்பெரும் ஜோதி. அன்னத்திற்கான நாள், அன்னபூர்ணிக்கான நாள், உலகத்தின் வறுமையை போக்கக்கூடிய நாள். இந்த உலகத்தில் நல்ல மழை பெய்வதற்கும் ஒவ்வொரு உயிருக்கும் உணவு கிடைப்பதற்கும் நம்மளோட தமிழர்கள் ஆதி காலத்திலிருந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பூஜையை நம்ம வரும் புதன்கிழமை நம்ம இல்லத்தில் எளிய முறையில் எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஐப்பசி பௌர்ணமி அன்ன பூஜையை உங்களுக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி மறவாமல் செய்யுங்கள். நவம்பர் ஐந்து மாலை உங்கள் இல்லத்தில் தனம் தானியம் பெருகியே தீரும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அணு தினமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரையும் அண்ணாமலையாரையும் மனதார வேண்டி இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். இந்த உலகத்தில் எல்லோருக்கும் பொதுவான ஒன்று அன்னம் என்கின்ற உணவு. அந்த உணவு பஞ்சம் வராமல் இருப்பதற்கும், உலகெங்கும் அனைத்து உயிர்களுக்கும் அன்னம் கிடைப்பதற்கும், உலகெங்கும் நல்ல மழை பொழிந்து நல்ல விவசாயம் நடந்து அந்த விவசாயத்தின் மூலமாக நல்ல செல்வ செழிப்பு அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஆதி காலத்திலிருந்தே ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமி தினத்தில் உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லா சிவ ஆலயத்திலும் சிவலிங்கத்திற்கு அன்ன அபிஷேகங்கள் செய்து அவர்களுக்கு முன்னாடி அமர்ந்து பூஜைகளையும் புனஸ்காரங்களையும் செய்து வழிபாடுகளை செய்வோம். இதை கண்ணால் காண்பவர்களின் வாழ்விலேயே வறுமை காணாமல் போகும், தரித்திரம் இல்லாமல் போகும், சகல செல்வங்களும் பெருகும். உங்கள் இல்லத்திலும் பெருக வரும் புதன்கிழமை காலையில் எந்திரித்து தலைக்கு குளித்துவிட்டு ஒரு கிலோ அரிசியை உங்கள் ஊரில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிவாலயத்திற்கு எடுத்து வையுங்கள். வீட்டில் முதல்ல ஒரு கிலோ அரிசியாகவே எடுத்து வச்சிருங்க. காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாமலோ அல்லது எளிய உணவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு மாலை சந்திரன் பிறக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய ஆறு மணிக்கு மேலே மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு உங்கள் வீட்டில் ஒரு வாழை இலை போட்டு அதை நிறைய பச்சரிசியை பரப்பி ஒரு சின்ன சொம்பில் கும்பம் வச்சுக்கோங்க. அந்த கும்பத்தில் தண்ணீர், பன்னீர், ஏலக்காய், வெற்றிலை, துளசி, மாயிலை, அதற்கப்புறம் வந்து வேப்பிலை கொஞ்சம் வச்சு மேலே ஒரு மாதுளம்பழத்தை வச்சு வச்சுருங்க. அதற்கு பக்கத்தில் அதற்கு முன்னாடியே நீங்கள் பச்சரிசியால் சாதத்தை வடிங்க. குக்கரில் வைக்காதீங்க, விசில் அடிச்சதுன்னா எல்லாம் வீணாக போயிடும். குக்கரில் வடித்து அந்த சாதத்தை உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு லிங்க வடிவத்தில் பிடிங்க. லிங்கத்தில் பிடிக்க முடியுமான்னு கேட்க வேண்டாம். ஒரு டம்ளரில் லிங்கத்தோட மேனி மேலே இருக்கிறதும் அதற்கான மேடையை ஒரு கிண்ணத்துலையும் வச்சிங்கன்னா அதுவே சிவலிங்க ரூபம் வந்துடும். அந்த சிவலிங்க ரூபம் வச்சு அதற்கு ச சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு அதற்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து அண்ணாமலையாருக்கு அரோகரா என்கின்ற மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறை சொல்லி ஓம் நமசிவாய நம நமசிவாய என்கின்ற மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறை சொல்லி சகல சௌபாகியங்களும் சித்தர்கள் பெறுவ முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு மந்திரம்தான் ஓம் சிவசிவ ஓம். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனமாற சொல்லி என் குடும்பத்திற்கு, என்னை சார்ந்தவர்களுக்கு, இந்த உலக மக்களுக்கு எல்லா விதங்களிலும் சகல செல்வங்களும் பெருக வேண்டும், உணவு நன்றாக கிடைக்க வேண்டும், ஆரோக்கியம் நன்றாக கிடைக்க வேண்டும், இறையருள் முழுமையாக பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தித்து அந்த அன்ன அபிஷேகத்திற்கு, அன்ன லிங்கத்திற்கு நீங்களே கற்பூரம் ஆரத்தி காமிங்க. அதற்கப்புறம் அந்த சாதத்தை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பருப்பு மிக்ஸ் பண்ணி கொஞ்சோண்டு மேற்கு திசையில் சந்திரனை பார்த்து வச்சுட்டு அதற்கப்புறம் உணவு அருந்துங்கள். முடிஞ்சால் அன்னைக்கு அஞ்சு பேருக்கு தானம் பண்ணுங்க. ஆனால் நான் உங்களை காலையிலேயே ஒரு கிலோ அரிசி எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன். அன்றைய நாளோ அதற்கப்புறம் எப்போ சிவாலயத்திற்கு போகிறீங்களோ அப்போ அந்த ஒரு கிலோ அரிசியை அந்த கோயிலுக்கு கொடுத்துருங்க. மினிமம் ஒரு கிலோ உங்களால் எவ்வளவு முடியுமோ பண்ணுங்க. இதை பண்ணுறதுனால அன்னபூர்ணி தாய் நம்மை கண்ணெடுத்து பார்ப்பாள். அண்ணாமலையாரை நினைத்து இதை செய்வதன் மூலமாக கோடி புண்ணியம் நிச்சயமாய் உங்களுக்கு கிடைக்கும். இதை செய்துவிட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே ஒரு கும்பம் வச்சுருந்தோம்ல, அதை கொண்டு போய் வெட்ட வெளியில் பிரபஞ்ச ஓப்பன் ஸ்பேஸில் வச்சிருங்க இரவு முழுவதும். வியாழக்கிழமை காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி அந்த தீர்த்தத்தை எடுத்து கொஞ்சோண்டு வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் குடித்து விடுங்கள். இது தெய்வ அமிர்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி மிக்க ஜீவகாந்த நீர். அந்த நீரை குடிப்பதின் மூலமாக மனநிலையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் தொல்லைகளும் சரியாகும். ஒரு நேர்மறை ஆற்றல்கள் பெருகும். சந்திரனின் அருள் முழுமையாக கிடைக்கும். சுக்கிர பகவான் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கப்புறம் அந்த நீரை வ நீரை வீட்டில் இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டி பூஜை அறையிலெல்லாம் தெளித்து விட்டு முடிஞ்சால் கொஞ்சோண்டு குளிக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணியும் குளிக்கலாம். இதை நமது அன்பர்களும் நண்பர்களும் மறவாமல் வரும் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் செய்து சகல செல்வங்களையும் பெறுங்கள். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பெரிய மாற்றத்தை இந்த அற்புத தெய்வீக வழிபாடு கொடுத்தே தீரும். கொடுக்க வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போகிறீங்க? அண்ணாமலையாரே என்று கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லது நிச்சயம் நடக்கும். அன்றைய தினத்தில் கோவை அக்ஷயம் டிவைன் சென்டரில் நாம் சிறப்பு சத்யநாராயண பூஜையும் அன்னபூர்ணிக்கான மகா யாகத்தையும் செய்து அன்னதானம் செய்ய இருக்கின்றோம். உங்கள் பேரையும் பூஜைக்கு சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு நான்கு இன்ச்சில் இருக்கக்கூடிய காசி அன்னபூர்ணி தாயோட சிலையை பிரசாதமாக உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி விடுவோம். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள்.
என்னை சந்திக்க நமது பயிற்சி வகுப்புகளில் தொடர்ந்து கொள்ள தொடர்பு கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசிகளில் தொடர்பு கொள்ளலாம். வரும் நவம்பர் ஒன்பதாம் தேதி மலேசியா வர இருக்கின்றேன். நவம்பர் பதினாறாம் தேதி சென்னை வர இருக்கின்றேன். மலேசியா மற்றும் சென்னை அன்பர்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். என்னை சந்தியுங்கள். உங்கள் வாழ்வில் நேர்மறை ஆற்றலோடு செல்வ செழிப்பை பெறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இமயமலையில் அற்புதமான தரிசனத்தோடு இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க.